ആള <laughs> <laughs> நெஞ்சல் குடியிருக்கும் மலேசியா மக்கள் மலேசியா தமிழர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் வணக்கம் அதிலையும் குறிப்பா சொல்லணும்னா இலங்கைக்கு அடுத்தபடியா அதிகமான தமிழர்கள் வாழ்ற போர் மலேசியா நம்ம தமிழர்கள் தான் உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்க சொந்த நாடாவே நினைச்சு உழைக்க ஆரம்பிச்சிருவாங்களே அப்படிதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மலேசிய அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்படும் போது ரொம்ப சந்தோஷமா தான் இங்க இருக்கிற முருகன் கோயிலுக்கு மலையாக்காரங்க காவடி எடுத்துட்டு போறாங்க இங்க இருக்கிற சைனாக்காரங்க ரொம்ப அழகா தமிழ் பேசுறாங்க அப்படி நம்மளுடைய தமிழ் நம்ம மொழிய நம்ம கலாச்சாரத்தை நம்ம பண்பாட்டை இன்னும் உயிரோட வச்சிருக்கிற நம்ம மலேசியா தமிழர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சு அது மட்டும் இல்ல இத்தனை வருஷமா நீங்க தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆதரவு கொஞ்சம் நஞ்ச ஆதரவு இல்லைங்க மிகப்பெரிய ஆதரவு பிசினஸ்லாம் நிறைய நாடுகள் இருக்கு அதுல ரொம்ப முக்கியமான மார்க்கெட் இந்த மலேசியா மார்க்கெட் சொல்லுவாங்க நம்ம நண்பர் அஜித் நடிச்ச பில்லான்னு சொல்லுவாங்க என் படங்கள்ல காவலன் குருவி எல்லாம் வந்தப்போ ரொம்பவே சப்போர்ட்டிவா இருந்திருக்கீங்க யாதும் ஊரே யாவரும் கேள்வி அப்படிப்பட்ட இந்த மலேசியால இந்த ஜனநாயகன் படத்தினுடைய அது சொல்லாமா வேணாமான்னு தெரியல என்னோட கடைசி படமான என்ன ஜனநாயகத்தினுடைய இந்த இந்த ஆடியோ லான்ச் அணியோட கான்சர்ட்லயும் சேர்ந்து நடக்கிறது உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்கு இந்த மலேசியா கவர்மெண்ட்டுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சு தமிழ் சினிமா ஆரம்பிச்சு எவ்வளவோ வருஷங்கள் ஆச்சு அவ்வளவோ வருஷங்கள்ல நம்ம தமிழ் மக்களுடைய அந்த சந்தோஷத்துல துக்கத்துல கொண்டாட்டத்தில் குடும்பத்தில் ஆன்மீகத்தில் உழைப்பில் அரசியல்னு சொல்லி எல்லாத்துலயுமே நம்ம தமிழ் சினிமா அப்படியே கலந்து ஊறி போய் இருக்கு அப்படிப்பட்ட அந்த தமிழ் சினிமாவில நானும் ஒரு சின்னதா ஒரு புள்ளியா இருந்திருக்கேன் நினைச்சு பார்க்கும் போது உண்மையிலேயே சந்தோஷமாக ப்ரௌடா தான் சினிமா விட்டு ஏன் போறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேக்குறாங்க சினிமான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் அதுல ஒரு கரையோரமா ஒரு சின்னதா ஒரு மணல் வீடு கட்டணும்னு தான் ஆசைப்பட்டேன் பட் அதே ஒரு மாளிகையா மாத்தி தந்தது எல்லாரும் நீங்களே ஒரு குட்டிகளை மாதிரி ஒரு ஆட்டோக்காரர் ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஆட்டோல ஏத்திக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க பெரிய மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு அப்ப அவர்கிட்ட இருந்த அந்த கொடைய அந்த கர்ப்பிணி பெண்ணை கிட்ட கொடுத்துட்டு இதை எடுத்துக்கிட்டு போமா அப்படின்னு சொல்றாங்க பொண்ணு சொல்றாங்க ஆனா இது எப்படி நான் உங்ககிட்ட திருப்பி கொடுக்கறது அதுக்கு அந்த ஆட்டோக்காரர் சொல்றாரு வேற யாருக்கு அது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடையை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வாசல்குள்ளே போகும்போது அந்த வாசல்ல ஒரு பெரியவர் மழைக்கு பயந்துகிட்டு அப்படியே கை கட்டிக்கிட்டு இருக்காரு அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடையை அந்த பெரியவர்கிட்ட கொடுத்து ஐயா இதை எடுத்துகிட்டு போங்கய்யா அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு அந்த பெரியவர் இதே மாதிரி கேட்குறாரு அம்மா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது எப்படிமா இந்த கொடையை நான் திருப்பி உங்ககிட்ட கொடுக்கறது அதுக்கு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க வேற யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க உடனே அந்த பெரியவர் கொடை எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாப்பில் வராரு பஸ் வருது ஏறி போகும்போது அங்கே பார்க்குறாங்க ஒரு பூக்கார அம்மா பூவை வச்சுக்கிட்டு ஒரு அட்டையை மழைக்காக பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டுருக்குறாங்க பெரியவர் போய் அந்த கொடையை அந்த பூக்கார அம்மா கிட்ட கொடுத்துட்டு அவர் பஸ் ஏறி போயிடுறாரு பூக்காரம்மா அந்த கொடையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அங்கே ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு பேக் எல்லாம் மாட்டிக்கிட்டு மழையில ஓடி வர்றாங்க அவங்க போய் அந்த ஸ்கூல் பொண்ணு கிட்ட குடையை கொடுத்துட்டு மழையில நனையாதமா இதை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பொண்ணு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அந்த பொண்ணோட அப்பா பதட்டத்தோட வாசல்ல நினைக்கிட்டு இருக்கிறாரு பொண்ணு மழையில நனைஞ்சிக்கிட்டு வரணுமே அப்படின்ட்டு அந்த அப்பா வேற யாரும் இல்ல அந்த ஆட்டோக்காரர் அந்த குடை அவர் கொடுத்த த ஆஃப் இஸ் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சின்ன சின்னதா ஒரு நல்லது சின்ன சின்னதாக ஒரு ஹெல்ப் அது செஞ்சு இருந்து பாருங்க லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் ஒரு ஃபேமஸ் சேயிங் ஒன்று இருக்கு வெள்ளத்தில் தவிக்கிற ஒருத்தருக்கு நீங்க படகு கொடுத்தீங்கன்னா பாலைவனத்தில் நீங்க தவிக்கிறப்போ அது ஒட்டகமாக வந்து நிற்கும் இப்போ யாராவது உங்களுக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சுட்டாங்கன்னு வைங்களேன் அதை நீங்கள் பழி வாங்கிட்டீங்கன்னு நினைக்கல அந்த நாள் முழுக்க நீங்கள் சம மகிழ்ச்சியா இருப்பீங்க எப்படி பார்த்தல எப்படி பழி வாங்கினேன் ஆனால் அதே மனுஷனை மன்னிச்சு விட்டு பாருங்க வாழ்நாள் முழுக்க நிம்மதியாக இருக்கு அதனால் யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கோ யாரையும் அவமானப்படுத்துறதுக்கோ யாரையும் பழி வாங்கிறதுக்கோ இல்லைங்க இந்த வாழ்க்கை நான் முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே சொன்ன மாதிரி சின்ன சின்னதாக ஒரு நல்லது ஒரு சின்ன சின்னதாக ஹெல்ப் இது செஞ்சு பாருங்களேன் எங்கேயோ ஒரு இடத்துல ஃப்யூச்சரில் உங்களுக்கு இது கை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் பிடிச்சிருந்தால் எடுத்துக்கங்க இல்லைன்னா விட்டுருக்கேன் இப்போ இந்த இந்த ஈவெண்ட் இந்த ஹீரோ ஆஃப் திஸ் ஈவென்ட் வருவோம் மிஸ்டர் அனிருத் அவருக்கு நான் ஒரு பேர் வைக்கலான் இருக்கேன் எம் டி எஸ் இனிபடி ரம்யா கேன் யூ கேஸ் விஜய் கேன் யோ கெஸ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அதாவது அந்த ஸ்டோரை தொடர்ந்து நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா அன்லிமிட்டடா என்ன வேணுமோ எவ்வளவு வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஹாப்பியா வரலாம் அது சாங்ஸா இருக்கட்டும் பிஜிஎம்மாக இருக்கட்டும் இல்லை பேக்ரவுண்ட் ஸ்கோரில் அந்த பிட் சாங்ஸாக இருக்கட்டும் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும் இந்த மாதிரி என்ன டிஸப்பாயிண்ட் பண்ணதே இல்லை அணி அது என்னுடைய படம் ஆல்பமாக இருக்கட்டும் இல்லை மற்றவங்க படம் ஆல்பமாக இருக்கட்டும் படிப்படியாக ஏறி போய்கிட்டே இருக்கிறாரு ஐம் ஸோ ஹேப்பி ஃபார் யூ அணி அண்ட் என்னுடைய டைரக்டர் ஹெச் வினோத் ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு இயக்குனர் சொல்லலாம் ஒரு கமர்ஷியல் படமாகவே இருந்தாலும் அதில் ஒரு சமூக பொறுப்புள்ள விஷயங்கள் சொல்லணும் சில நல்ல ஐடியாலாஜிக்கல் விஷயங்களை சொல்லணுன்றதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க ஆல்ரெடி ரெண்டு வா ரெண்டு வாட்டி படம் பண்ணுறதா இருந்தது ஸோ அதெல்லாம் மிஸ் ஆகி ஜனநாயகன் படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் சார் அண்ட் என்னுடைய வில்லன் பாபி டியோல் அவருடைய ஸ்க்ரீன் ப்ளெசன்ஸே நெக்ஸ்ட் லெவல் தான் ஆக்சுவலாக அவருடைய ரெண்டு முக்கியமான ரெண்டு படங்கள் தான் அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணது தான் பிரியமுடன் பில்லு எல்லாமே சார் ஆ முக்கியமான படங்கள்லாம் என்ன படம் எங்களுக்கு தோண மாட்டேங்குது அது நான் ஷூட் ஸ்பாட்டில் அவர் கிட்டே சொல்லும் போது இதே தான் நான் சொன்னேன் சார் உங்களுக்கே தெரியாம உங்க ரெண்டு படத்தை நாங்க சுட்டுட்டோம் சார் அப்படின்ட்டு அவர் அப்படியே விஜ்ஜ் மூவி விட்ச் மூவி அப்படின்னு ஐயய்யோ நம்மளே வாரி கொடுக்க மாட்டிக்கிட்டு சொல்லிட்டோம் அதனால் அது மாதிரி நிறையா இன்ஸ்பயர் இருக்கும் அவருடைய படங்கள் பார்த்து அதுதான் சொல்ல வந்தேன் குடும்பங்கள் கொண்டாடும் டாட்டராக கூட மாறிடுவாங்க அப்படின் தான் நான் நினைக்கிறேன் என்னோடைய நல்ல ஒரு ஃப்ரெண்ட் அவங்க அண்டு பூஜா தமிழ் சினிமாவின் மோனிகா பெலுச்சி அவங்களுடைய நடிப்பாக இருக்கட்டும் டான்ஸாக இருக்கட்டும் ஸ்க்ரீன் பிரசன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே நெக்ஸ்ட் லெவல் அண்ட் பிரகாஷ் சென்டலா ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கு தான் நல்ல இந்த ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லுவாங்கல்ல எனக்கு ஆக்சுவலாக எனக்கும் பிரகாஷுக்கும் நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும் இந்த ஹீரோ வில்லன்

என்னோட அந்த பொலிட்டிக்கல் சைடும் அது அனௌன்ஸ் அந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துருச்சு அப்போ நான் அவர்கிட்ட நான் கேட்ட ஒரே ஒரு விஷயந்தான் அவர்கிட்ட நான் கேட்டேன் சார் சும்மாவே என் படத்துக்கு பிரச்சனை வரும் இதில் வேற நான் வேற ட்ராக்கை நோக்கி போகிறேன் எப்படி சார் இந்த டைமில் நீங்கள் படம் எடுத்து பண்ணுறீங்களா பரவாயில்லையான்னு கேட்டேன் அவர் அதெல்லாம் யோசிக்கவே இல்லை இம்மீடியட்டாக பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த பாசிட்டிவ் வைப் எங்கள் மேலே திருப்பி விட்டார் ஸோ இந்த நேரத்தில் அந்த படம் நீங்கள் எடுத்து பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார் ஏன்னா அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வரைக்கும் வந்து நின்றுருக்குறோம் இருக்கிறோம் தலையிட மாட்டார் நம்மளுடைய கோ ப்ரொடியூசர்ஸ் ஜெகதீஷ் லோஹித்லாம் சொல்லுவாங்க இவர் என்ன சார் எதுலையுமே தலையிடவே மாட்டேறாரு என்ன நடக்குது ஏது நடக்குது ஷூட்டிங் நடக்குதா இல்லையா என்ன செலவா எதுவுமே கேட்க மாட்டேன்றாரு அது ஒரு விதத்துல பிளஸ் ஆகவே இருந்தாலும் இன்னொரு விதத்துல மைனஸ் ஆகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி விளையாட்டா சொல்லிட்டு இருப்பாங்க ரொம்ப அவருக்கு இந்த மாஸ் வலுவான எதிரிகள் இருக்கணும் சும்மா வர்றவங்க போறவங்களால இருக்க முடியாது இல்லையா வலுவா இருக்கிறவங்கள தான் எதிர்க்க முடியும் அப்பதானே நாம ஜெயிக்கிற அளவுக்கு வலிமையா இருக்கோம்னு அர்த்தம் இப்ப ரீசண்டா நம்மளை பத்தி ஒரு பேச்சு ஒண்ணு ஓடிட்டு இருக்கு என்ன தனியா வருவாரா அனியா வருவாரா நம்ம எப்பங்க தனியா இருத்திருக்கிறோம் முப்பத்தி மூணு வருஷமா உங்களோட தானே இருக்கிறோம் மக்களோட தானே இருக்கிறோம் அப்ப அது ஒரு மிகப்பெரிய ஒரு தானே அது எப்படி தனின்னு சொல்ல முடியும் இப்ப கூட பாருங்க தனியா அடியான் விளக்கமா சொல்ல மாட்டேங்கிறாருன்னு எங்களுக்கு தோணும் சஸ்பென்ஸ் ஒண்ணு இருந்தா தானே கிக்கு இருக்கும் அதெல்லாம் கைத்தட்டலுக்காக நான் சொல்லல மனசுல இருந்து பேசுறேன் மக்களுக்காக பேசுறேன் மக்களுக்காக பேசுறதோட மட்டும் நிப்பாட்டிடக்கூடாது அதை செய்யணும் எல்லாத்தையும் விட முக்கியம் செய்யறத தான் சொல்லணும் So, 2026.